அனைவருக்கும் வணக்கம். நேற்று ஹரியானா பஞ்சாப் எல்லையில் கடந்த ஓராண்டுக்கு மேலாக போராடி கொண்டிருக்கின்ற விவசாயிகள் மீது கொடூரமான அடக்குமுறையை மோடி அரசு செய்திருக்கிறது. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட விவசாயிகளை கைது செய்தது மட்டும் இல்லாமல் அவர்கள் தங்குவதற்காக அமைத்திருந்த கூடாரத்தை JCB மூலம் அப்புறப்படுத்தி இப்படிப்பட்ட அடக்குமுறையை இந்த மோடி பாசிச கும்பல் விவசாயிகள் மீது தொடர்ச்சியாக செய்து வருகிறது. நேற்று அப்படிப்பட்ட அடக்குமுறையை செய்திருக்கிறது. இதை மக்கள் அதிகார அமைப்பின் சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். ஒட்டுமொத்த விவசாயத்தையும் அதானி அம்பானியுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்காக இந்த மோடி அமித்ஷா கும்பல் சென்ற ஆட்சியில் 3 வேளாண் சட்டங்களை கொண்டு வந்தார்கள். அந்த வேளாண் சட்டத்தை எதிர்த்து 2020 பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கில் கூட விவசாயிகள் திரண்டு டெல்லியை முற்றுகையிட்டு ஓராண்டுக்கு மேலாக போராடினார்கள். போலீசுடைய அடக்குமுறைகள், போலீசுடைய துப்பாக்கிச் சூடுகள், RSS BJP குண்டர்களுடைய அடக்குமுறைகள், தாக்குதல்கள், கடுமையான பனி, மழை, வெயில், இப்படி அனைத்தையும் பொருட்படுத்தாமல் போராடி 700க்கும் மேற்பட்ட விவசாயிகள் தங்களுடைய உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள். அந்த போராட்டத்துடைய உறுதியின் காரணமாக மோடி அரசு 3 வேளாண் சட்டத்தை தற்காலிகமாக பின்வாங்கியது. அப்போது பல்வேறான விஷயங்களை உத்தரவாதம் கொடுத்து நாங்கள் செய்கிறோம்னு சொல்லிட்டு வாக்கு மூலம் கொடுத்தது மோடி அரசு கொடுத்தது. ஆனால் அதை எதையுமே செய்யவில்லை. அதை தொடர்ச்சியாக கேட்டு பல்வேறான போராட்டங்களை விவசாயிகள் செய்திருக்கிறார்கள். எதையுமே விவசாயிகளுடைய போராட்டத்திற்காக அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை கூட நடைமுறைப்படுத்தாமல் பொய் பேசி விவசாயிகளை வஞ்சித்து வந்திருந்த அந்த மோடி அரசை கண்டித்து மீண்டும் சென்ற ஆண்டு பிப்ரவரி 13ஆம் தேதியிலிருந்து குறைஞ்சபட்ச விலை நிர்ணய உரிமைக்கான சட்ட அங்கீகாரம் வேண்டும், விவசாயிகள் போராடிய விவசாயிகள் மீது போடப்பட்ட இந்த வழக்குகளை ரத்து செய்ய வேண்டும், விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வேண்டும், உலக வர்த்தக கழகத்திலிருந்து இந்திய அரசு வெளியேற வேண்டும் பல்வேறான கோரிக்கைகள் கிட்டத்தட்ட 13 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து விவசாயிகள் மீண்டும் டெல்லியை நோக்கி போராட முற்பட்ட போது டெல்லியில் விவசாயிகள் கூவி வரக்கூடாது என்பதை தடுப்பதற்காக முக்கியமான அனைத்து பிரதான சாலைகளையும் ஹரியானா, பஞ்சாப் போன்ற மாநிலங்களுடைய எல்லைகளிலேயே சாலைகளை மறித்து வேலி கம்பிகள் அமைப்பது, முள் கம்பிகள் அமைப்பது, தற்காலிகமாக காங்கிரீட் சுவர்கள் அமைப்பது, ரோடுகளில் ஆணிகளை புதைப்பது, விவசாயிகள் மீது போராட வருகின்ற அந்த விவசாயிகள் மீது புகை குண்டுகளை வீசுவது, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கண்ணீர் குண்டுகளை வீசுவது, இப்படி பல்வேறான அடக்குமுறைகளை செய்தது. இதன் மூலியமாக விவசாயிகள் பல பேர் பார்த்தீங்கன்னா கண் பார்வை இழந்திருக்கிறார்கள், காது திறன் அழிக்கப்பட்டிருக்கிறது, இன்னும் பல்வேறான ஊனங்களை அடைந்திருக்கிறார்கள் விவசாயிகள். ஏன் துப்பாக்கிச்சூடு நடத்தி ஒரு விவசாயி இறந்திருக்கிறார். இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் விவசாயிகள் அந்தந்த மாநில எல்லைகளிலேயே தங்களுடைய போராட்டத்தை தொடர ஆரம்பித்தார்கள். இப்படி ஒரு ஆண்டு காலமாக தொடர்ச்சியாக போராடி வந்து கொண்டிருக்கிறார்கள் விவசாயிகள்.
அப்படி போராடிய விவசாயிகள் மீது தான் நேற்று இப்படிப்பட்ட ஒரு அடக்குமுறையை இந்த மோடி அரசு செய்திருக்கிறது. ஆக ஜனநாயக சக்திகள் விவசாயிகளுடைய போராட்டத்திற்காக களத்தில் இறங்க வேண்டியது அவசியம். விவசாயிகள் தங்களுடைய கோரிக்கையாக மட்டும் போராடவில்லை. விளையாட்டு வீராங்கனைகள் மீது நடத்திய பாலியல் வன்கொடுமை, அதை எதிர்த்து விளையாட்டு வீராங்கனைகள் நடத்திய போராட்டத்துக்கு ஆதரவாக விவசாயிகள் இருந்தார்கள். தொழிலாளர்களுக்கு எதிராக கொண்டு வந்த சட்டத்துக்கு எதிராக தொழிலாளர்கள் தொழிலாளர்களுக்கு ஆதரவாக விவசாயிகள் போராடுகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒட்டுமொத்த தேர்தல் ஆணையம், அரசு அதிகாரிகள், அரசு துறை அனைத்தையும் தன்னுடைய கைக்குள்ளே போட்டுட்டு ஆயிரக்கணக்கான வகைகள் வந்து பார்த்தோன்னா தில்லுமுழுகளை செய்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு எப்படிப்பட்ட தில்லுமுழுகளும் செய்யலாம் சொல்லிட்டு செய்தாலும் மோடி அரசு பெரும்பான்மையை அடைய முடியவில்லை. அப்படி பெரும்பான்மையை அடைய முடியாமல் போனதற்கு முக்கிய காரணமாக இந்த விவசாயிகளுடைய போராட்டம் இருந்தது. இந்த விவசாயிகள் எல்லா மாநிலங்களிலும் தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி மோடி பாசிச கும்பலுக்கு எதிரான பிரச்சாரங்களை கட்டவிழ்த்து விட்டார்கள், போராட்டங்களை கட்டவிழ்த்து விட்டார்கள். இதனுடைய விளைவாக பெரும்பான்மை கிடைக்காமல் இன்றைக்கு மோடி அரசு ஆட்சி அதிகாரத்தை அமைந்திருந்தாலும் தன்னுடைய பாசிச சட்டங்களை நடைமுறைப்படுத்துவது, பாசிச அடக்குமுறை நடைமுறைப்படுத்துவதை தீவிரப்படுத்தி வருகிறது. அந்த தீவிரத்தை எதிர்த்து மிகப்பெரிய அளவில் மன உறுதியோடு போராடுவது இந்த விவசாயிகளுடைய போராட்டம்தான். இந்த 13 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றும் வரை, சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தை விவசாய சங்க தலைவர் ஜிக் சிங் தலேவா தொடர்ச்சியாக நடத்தி வருகிறார். அவர் இறந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு மோடி அரசு தொடர்ச்சியாக அவர் மீது அடக்குமுறையை செய்து கொண்டிருக்கிறார், அவரை படுகொலை செய்வதற்கான முயற்சியை செய்து கொண்டிருக்கிறது. ஆக கடந்த குடியரசு தின நாளில் India முழுக்க வந்து பார்த்தோன்னா டிராக்டர் பேரணி நடத்துகிறார்கள் விவசாயிகள். அந்த போராட்டத்தின் ஊடாக தன்னை மருத்துவத்துக்காக அனுமதித்துக் கொண்டிருக்கிறார் தோழர் விவசாய சங்க தலைவர். ஆக அந்த விவசாய தங்களுடைய உறுதியான மன உறுதியான போராட்டம் இந்த பாசிச சக்திகளுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது. அந்த மன உறுதியான போராட்டத்திற்கு அனைத்து ஜனநாயக சக்திகளும் குரல் கொடுக்க வேண்டும், இந்த அடக்குமுறையை கண்டிக்க வேண்டும் என்று மக்கள் அதிகார அமைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.